அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கச் சொன்னார்கள். எவளோ ஒரு அருந்ததியைப் பார்த்துக் கொண்டிருந்தீர்கள் என்பது அன்றே தெரிந்திருந்தால் அக்னியை வலம் வந்திருக்க மாட்டேன். உங்களைச் சுற்றி அக்னியை வலம் வரச் செய்திருப்பேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி சிதிலமான காம்பவுண்ட் சுவர்களுக்குள் சற்றே அழுக்காக இருந்தது. சிதம்பரநாதன் காரை ஆஸ்பத்திரி வளாகத்திற்குள் செலுத்தி ஒரு அடர்த்தியான மரத்தின் நிழலில் நிறுத்தினார். காம்பவுண்ட் பூராவும் திட்டு திட்டாக தெரிந்த மனித கும்பல்களில் நிறைய கவலை முகங்களை பார்க்க முடிந்தது. உத்தியோக நிமித்தமாய் டாக்டர்கள், நர்சுகள், சில போலிஸ் துறை ஆட்கள் ஆகியோர் மட்டும் அலட்சிய முகங்களுடன் வளைய வந்து கொண்டிருந்தார்கள். சிதம்பரநாதன் போர்டிகோ படிகளில் உயர்ந்து வராந்தா மூசைகளில் நடந்து சென்றார். Out patient ward, labour ward, ortho ward, emergency ward, cardiology அம்புக்குறி போர்டுகளோடு ஒவ்வொரு வார்டாய் பின்னோக்கிச் சென்று கொண்டிருக்க மனநல மருத்துவ பிரிவை தொட்டு டாக்டரின் அறையை சமீபித்தார். May I come in doctor? வழுக்கை தலை மின்ன குனிந்து எழுதிக் கொண்டிருந்த டாக்டர் வில்சன் நிமிர்ந்தார். எஸ். மேஜையை நெருங்கிய சிதம்பரநாதனை நெற்றி சுருங்க பார்த்த டாக்டர் வில்சன் இருக்கையை காட்டினார். Please. Thank you. By the by, I am leading criminal lawyer Chidambaranathan. எதிர் நாற்காலியில் அமர்ந்து கொண்டே கையை நீட்டினார் சிதம்பரநாதன். வில்சனின் முகத்தில் லேசான மகிழ்ச்சி அரும்பியது. Oh, very glad to meet you. உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த ஊருக்கு மாத்தலாகி வந்த இந்த 4 மாதத்தில் உங்களை சந்திக்கும் சந்தர்ப்பம் இப்போ தான் கிடச்சிருக்கு. ஒரு கேஸ் விஷயமாகத்தான் நான் இங்கே வந்தேன். சொல்லுங்கள், என்ன விஷயம்? என்னால் முடிஞ்ச எந்த உதவியும் செய்ய நான் தயாராக இருக்கேன். சௌமியாங்கிற பொண்ணுக்காக நான் கோர்ட்டில் ஆஜராக போகிறேன். அந்த சௌமியா இங்கே உங்கள் வார்டில் தான் அட்மிட் செய்யப்பட்டிருக்கா. நிமிர்ந்து உட்கார்ந்தார் வில்சன். மாமனார், மாமியார், புருஷன் 3 பேரையும் மர்டர் பண்ணின அந்த பொண்ணையா சொல்கிறீங்க? எஸ். அவள் இப்போ போலீஸ் கஸ்டடியில் அல்லவா இருக்கா? தெரியும். போலீஸின் அனுமதி இல்லாமல் நான் உங்களை அந்த பொண்ணோட அறைக்குள் அலோவ் பண்ண முடியாது. சிதம்பரநாதன் மெலிதாக புன்னகைத்தார். As a criminal lawyer எனக்கு இந்த ஃபார்மாலிட்டி கூட தெரியாதா? கோர்ட் அனுமதியோடு தான் நான் வந்திருக்கேன். உங்களோட சம்மதத்தோடு அந்த பொண்ணை நான் சந்திக்கலாம்னு நீதிபதி உத்தரவு பத்திரம் தந்திருக்கார். சொல்லிக்கொண்டே அந்த பழுப்பான அரசாங்க காகிதத்தை அவருக்கு எதிரே காட்டினார் சிதம்பரநாதன். அதை வாங்கி சொற்ப வினாடிகள் பார்வையிட்ட வில்சன் தலையை அசைத்தார். Then no problem. இருக்கையை விட்டு எழுந்து கொண்டே வில்சன் தொடர்ந்து சொன்னார்.
ஆனால் அந்த பொண்ணை சந்திப்பதால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் ஏற்பட போகிறதா எனக்கு தெரியலை மிஸ்டர் சிதம்பரநாதன். ஏன் அப்படி சொல்கிறீங்க? வராந்தாவில் நடந்து கொண்டே அவர் கேட்க வில்சன் பதில் அளித்தார். அவ கம்ப்ளீட்டாக சித்த சுவாதீனம் இல்லாமல் இருக்கா. அவகிட்ட உருப்படியான தகவல்கள் எதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. அவளை பேச வைக்க முயற்சி பண்ணுறேன். அவள் பேசுனா பேசுகிற வார்த்தைகளில் ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு பார்க்குறேன். பொதுவாக சித்த சுவாதீனம் இல்லாதவங்க எதையாவது உளறிட்டு இருப்பாங்க. ஆனால் சௌமியா அப்படி இல்லை. அவளோட அடி மனசில் வெட்டுக்காயம் மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதன் விளைவாக அவள் திக்பிரம பிடிச்ச மாதிரி ஆயிட்டா. யார்கிட்டேயும் ஒரு வார்த்தையும் பேசுறதில்ல. அவளை குணமாக்குற முயற்சி எந்த அளவில் இருக்குன்னு சொல்ல முடியுமா doctor? I am trying my level best. சௌமியாவோட மனசுக்குள்ளே அவளோட புருஷன், மாமனார், மாமியார்னு 3 பேரும் ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடக்கிற காட்சி தான் உறைஞ்சு போயிருக்கு. அதை அழிக்கணும். அந்த மொமெண்ட்டில் இருந்து அவளை மீட்கணும். அப்போ தான் அவளால் நார்மல் கண்டிஷனுக்கு வர முடியும். பேசிக்கொண்டே வராந்தாவில் கூடியிருந்த அந்த அறையை தொட்டார்கள். அறை வாயிலின் இரண்டு புறமும் கான்ஸ்டபிள்கள் நின்றிருந்தார்கள். அவர்களிடம் கோர்ட் ஆர்டர் காகிதத்தை காட்டிவிட்டு சிதம்பரநாதனை உள்ளே கூட்டிச் சென்றார் வில்சன். அறையின் மையத்தில் போடப்பட்டிருந்த கட்டில் வெள்ளை விரிப்பு கலையாமல் கிடக்க ஒரு மூலையில் முழங்கால்களை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள் சௌமியா. விரிந்த கண்கள் சீலிங்கையே பலமாய் வெறித்து கொண்டிருந்தன. பக்கத்தில் போய் சிதம்பரநாதன் கூப்பிட்டார். சௌமியா! அவளிடம் எந்த ரியாக்ஷனும் இல்லை. சௌமியா, சௌமியா! இரண்டாவது முறை கூப்பிட்ட பின் மெதுவாய் திரும்பி பார்த்தவள் சிதம்பரநாதனை சில வினாடிகள் பார்த்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் மீண்டும் சீலிங்கிலேயே பார்வையை பொருத்தி கொண்டாள். சௌமியா, இங்கே பாரும்மா. நான் ஒரு வக்கீல். உன் மேலே விழுந்திருக்கிற கொலை குத்தத்தை இல்லாமல் பண்ணி உன்னை தண்டனையிலிருந்து காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கேன். அவளிடம் எந்த சலனமும் இல்லை. சிதம்பரநாதன் தொடர்ந்து சொன்னார். நீ மனசு விட்டு என்கிட்ட பேசினாதாம்மா என்னால் உனக்கு உதவி செய்ய முடியும். சௌமியா இறுக்கமான மௌனத்தில் இருந்தாள். டாக்டர் வில்சன் குறுக்கிட்டார். அவர் கண்ணுக்கு முன்னாடி இப்போது அவங்க 3 பேரும் கொலையாகி கிடக்கிற அந்த அதிர்ச்சியான காட்சி தான் இருக்குது மிஸ்டர் சிதம்பரநாதன்.
அதனால் நானோ நீங்களோ என்ன பேசினாலும் அதை ஒரு பொருட்டாக அவ எடுத்துக்க மாட்டா. நம்ம பேச்சு அவளை பாதிக்கவே பாதிக்காது. சிதம்பரநாதன் மேலும் சில நிமிஷங்கள் அவளை பேச வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டும் முடியாமல் போகவே ஒரு பெருமூச்சோடு மெல்ல நடந்து வெளியே வந்தார். அதே வினாடி வராந்தாவில் இன்ஸ்பெக்டர் தயாநிதி சீரான பூட்ஸ் சத்தத்தோடு வந்து கொண்டிருந்தார். பக்கத்தில் வந்ததும் சிதம்பரநாதனை பார்த்து பார்வையில் புன்னகை பூத்தார். எப்படி இருக்கீங்க சிதம்பரநாதன்? குறுக்கிட்டு டாக்டர் வில்சன் விடைபெற்றார். நீங்கள் பேசிகிட்ருங்க, நான் இப்போது ரவுண்ட்ஸ் போகணும். Thank you doctor. அவருக்கு விடை கொடுத்து விட்டு இன்ஸ்பெக்டர் தயாநிதிக்கு சிதம்பரநாதன் பதிலளித்தார். Very fine. உங்களை பார்க்குறதுக்காகத்தான் நான் அவசர அவசரமாக வந்துட்டுருக்கேன். என்ன பார்க்கணும்னா நீங்கள் என்னோடய ஆஃபீஸுக்கு தானே வரணும், இங்கே எப்படி வந்தீங்க? நீங்கள் சௌமியாவை பார்த்து பேச கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் நேராக இங்கே வந்தேன். சொல்லுங்கள், என்ன விஷயம்? சௌமியாவுக்காக நீங்கள் ஆஜராகிறீங்கன்னு கேள்விப்பட்டதும் எனக்கு ஆச்சரியம். இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்குது? இவ்வளவு வீக்கான கேஸை நீங்கள் எப்போவுமே எடுக்க மாட்டீங்களே சார். இது வீக்கான கேஸ்ன்னு யார் சொன்னது? என்ன சிதம்பரநாதன், கொலை செஞ்சது நான் தான்னு அவளே ஒப்புதல் வாக்குமூலம் தந்துட்டா. இதுக்கு மேலே என்ன வேணும்? அது மட்டும் போதுமா? யாராவது ஒருத்தர் முன் வந்து நான் தான் கொலை செஞ்சேன்னு சொன்னால் அதை கோர்ட்டு உடனே ஏற்றுக்குமா? மற்ற ஆதாரங்கள் சாட்சிகள் எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஆயுதத்தில் சௌமியாவோட கைரேகை இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஐ விட்னஸாக இருக்காங்க. தெரியும் இன்ஸ்பெக்டர், கேஸை பற்றின எல்லா விவரங்களையும் ஒன்று விடாமல் படித்து பார்த்துட்டேன். அதுக்கப்புறமும் இந்த கேஸை நீங்கள் எடுக்கிறீங்களா? இந்த கேஸில் எனக்கு ஹோப் இருக்குது, சௌமியா கொலை செய்யலை. அப்படின்னா அந்த வாக்குமூலம் நீங்கள் பலவந்தப்படுத்தி வாங்கியிருக்கலாமே. புன்னகையோடு சிதம்பரநாதன் சொல்ல இன்ஸ்பெக்டர் தயாநிதி நிமிர்ந்தார். இப்படி எங்களை டிஃபெண்ட் பண்ண நினைக்கிறீங்களா? உண்மை அதுதானே. என்ன உங்களுக்கு நல்லா தெரியும், நான் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக நடந்துக்கிற டைப். இது வரைக்கும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கிட்டேயும் கட்டாயப்படுத்தி நான் வாக்குமூலம் வாங்கினதில்லை. பர்சனலால் உங்களை எனக்கு தெரியுங்கிறது வேறு விஷயம். ஆனால் கோர்ட்டு வாதம்னு வந்துட்டா இந்த பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப்பை எல்லாம் பார்க்க முடியுமா? கிறிஸ்டல் கிளியரான ஒரு கேஸில் அனாவசியமாக நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறீங்களேன்னு தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. வலுக்கட்டாயமாக வாக்குமூலம் வாங்கினேன்னு நீங்கள் கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணுனா எடுபடாது.
ஏன்? இதை சௌமியா தான் கோர்ட்டில் சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லக்கூடிய நிலைமையில் அவ இல்லை. தவிர அவள் வாக்கு மூலம் தந்தப்ப பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் கூட இருந்தார். தேவைப்பட்டால் அவரை சாட்சியாக விசாரித்தா பிறகு உங்கள் வாதம் தவிடுபொடியாகி போயிடும். நீங்கள் இன்னும் எத்தனை சாட்சிகளை வேணாலும் சேர்த்துக்குங்க. ஆனால் சௌமியா கொலை செய்யலை. இதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. உங்களோட நம்பிக்கைகளை பற்றி கோர்ட்டு கவலைப்பட போகிறது இல்லையே. அதை நிரூபிக்கிறது தானே கோர்ட்டுக்கு முக்கியம். சௌமியா கொலை செய்யலைன்னு கண்டிப்பாக கோர்ட்டில் நிரூபிப்பேன். எப்படி? கோர்ட்டு விவகாரத்தை நாம் கோர்ட்லேயே பேசிக்கலாமே இன்ஸ்பெக்டர். சிரித்து கொண்டே சொன்ன சிதம்பரநாதனை கோபக்கண்களால் பார்த்தார் தயாநிதி.